ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகொடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜ் கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் நல்ல நல்ல செய்திகளை ஸ்ரீ காஞ்சி மகான் தொடர் மூலமாக உங்களுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் பெரியவா வாழ்க்கையில் நடைபெற்ற மகா உன்னதமான செய்திகளை உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் அண்மையில் நாம் ஒரு வைணவ தலத்திற்கு சென்றபோது ஒரு பெரிய மனிதர் என் கரங்களை பற்றி கொண்டு, சங்கரா தொலைக்காட்சியினுடைய தொடர்களை எல்லாம் பார்க்கின்றோம், காஞ்சி மகானில் வைணவர்களுக்கும் பெரியவாளுக்கும் உள்ள தொடர்பை பற்றி சொல்லுங்களே என்றார். எனக்கு அப்படியே மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம், இந்த மண்ணுலகில் சைவ வைணவ பேதமில்லாமல் ஒரு மகான் இந்த மண்ணுலகில் நூற்றாண்டு காலம் வாழ்ந்திருக்கிறார். எல்லா மனிதர்களாலும் ஒருவர் கொண்டாடப்பட்டிருக்கிறார் என்றால் அது காஞ்சி மகான். இன்னும் சொல்ல போனால் வைணவர்களுடைய வணக்கத்திற்குரிய கடவுளாக மனித புனிதராக இருக்கக்கூடிய ஜீயர் அந்த காலத்தில் எழுதுகின்றார், பொதுவாக மடங்களுக்குள் சென்று மடாதிபதிகளை வணங்கினால் குலம், கோத்திரம், பெயர், குடும்ப விவரங்களை கேட்பார்கள். ஆனால் tamilnadu டில் ஒரு மடத்திற்கு மட்டும் சென்று ஒருவரை சேவித்தால் உடனே அவர் கேட்பது பசி ஆறியாச்சா, சாப்பிட்டாச்சான்னு கேட்பார். அப்படிப்பட்டு மனிதனுடைய அறிவை, குலத்தை, கோத்திரத்தை பார்ப்பதை விட வயிற்றை பார்த்த மகான் காஞ்சி மகான், அவரை கொண்டாடுவோம். எழுதியது யாரு? ஜீயர் சுவாமிகள். சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய வாழ்க்கையில பதிவு செய்கின்றார், பசித்த காலி வயிறுகளுக்கு முன்பு பக்தியை பற்றி பேசாதே. அவன் பசியோடு இருக்கும்போது, கொடுமையோடு உட்கார்ந்து இருக்கும் போது அவன்கிட்ட போய் இறை நாமத்தை சொல்லாதே, எடுபடாது. எவ்வளவு உயர்ந்த சிந்தனை இல்லை. பெரியவா ஒரு நாள் நண்பகல் வேலையில தன்னைய பார்க்க வந்த சில வைணவ பெரிய மனிதர்களிடம் சொன்னாராம், ராமானுஜரை விட இந்த மண்ணுலகத்துல யார் பக்தி செலுத்த முடியும்னு. எல்லாரும் வியந்து புருவம் உயர்த்தி கேட்டாங்களாம். உங்களுக்கு தெரியும், சிவகங்கை மாவட்டத்துல திருக்கோஷ்டியூர்னு ஒண்ணு இருக்கு.
காரைக்குடி பிள்ளையார்பட்டி குன்றக்குடியிலேருந்து கொஞ்சம் அருகாமை, சிவகங்கையிலேருந்து வந்தாலும் மையப்பகுதி, திருச்சி புதுக்கோட்டை வழியா போகலாம், திருப்பத்தூர்லேருந்தும் போகலாம், மதுரையிலேருந்தும் வரலாம். அந்த சிவகங்கை சீமைக்கு உட்பட்ட திருக்கோஷ்டியூர்ல அந்த திருக்கோஷ்டியூர் நம்பியிடத்தில் ராப்பத்து பகல்பத்து பார்த்த பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கத்திலிருந்து நடந்து நடந்து தேய்ந்து கரைந்து அந்த நாராயண மந்திரத்தை கேட்டு உலகம் இன்புறுவதற்காக தான் சொல்லி தன்னை மாய்த்தவர் ராமானுஜர். எத்தனை முறை போயிருப்பார் கோஷ்டியூர் நம்பியிடத்துலன்னு பெரியவா அப்படியே கண்ணீர் மல்க சொன்னாரா. இன்னொன்னு தெரியுமோ, வைஷ்ணவாளுக்கும் சைவத்துக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. சைவத்துல பெரியவாளை பார்த்தா நமஸ்காரம் பண்ணிட்டு சீடர்கள் எழுந்திருந்துடலாம். வைஷ்ணவத்துல வா போதும் போதும்னு சொல்ற வரைக்கும் படுத்திருக்கணும். ஒரு முறை காவேரி ஆறு சுடுமணல் குரு பகவான் வருகின்றார். ராமானுஜர் படுத்து கிடக்கிறார், அவரும் பேசாமல் இருக்கிறார். உடம்பெல்லாம் கண்ணி போச்சு. பிறகுதான் எந்திருன்னாராம். கூட இருந்தவங்கெல்லாம் மெய் சிலிர்த்த போது பக்கத்துல இருந்த குரு சொன்னாராம் எல்லாரிடத்திலும், ராமானுஜருடைய அளவற்ற பக்தி அன்பு எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு பணிவின் பணிவு. ஆங்கிலத்துல ஹம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு ஒரு பெயர் உண்டென்றால் வைணவத்தில் ராமானுஜருங்கிறத அப்படி பெரியவா கொட்டின்டே இருந்தானா. உலகத்திலேயே நாரதர் தெரியுமோ, ஓம் நமோ நாராயணா என்கின்ற ஒற்றை மந்திரத்தை சொல்லியே உலகத்தை கைக்குள்ள கொண்டு வந்தான். அந்த நாராயணனே கேட்டான் நாரதர்ட்ட, இந்த மந்திரத்தின் சிறப்பு கேட்ட போது தெரியுமான்னு தெரியலன்னா, ஒரு புழுகிட்ட போய் சொன்னா, புழுகிட்ட சொன்னா அது பூச்சியா மாறினது, பூச்சிட்ட சொன்னா அது மானா மாறினது, மானிட்ட சொன்னா அது கன்றா மாறினது, அந்த கன்று மாறி பிறகு காசி மகாராஜாவுக்கு குழந்தையா பிறந்தது. ஒரு புழுவை பூச்சியை மகாராஜா பிள்ளையாக மாற்றியது நாராயண மந்திரம். வைணவ பெருமக்கள் எதுவுமே இல்லைன்னாலும் காற்றால இந்த கேசவா நாராயண மாதவா கோவிந்தா சொல்லிண்டு பஞ்சகஜத்தை கட்டிண்டு திருமண்ணை இட்டுண்டு அந்த நாராயணன் சன்னதியிலே போய் நாமத்தை சொல்லி கரைக்கக்கூடிய அந்த கரைதல் இருக்கே, அதுதான் அவங்களை சேமமாக வைத்திருக்கிறது. படகேடாய் ஆகேனோ பார்க்குவளை ஆகேனோ தொட்டு விரல் தொட்டரலும் சுண்ணாம்பு ஆகுங்கேனோ மிதியடி ஆகேனோ நாற்காலி ஆகேனோன்னு குலசேகர ஆழ்வார் எப்படி எதையும் செய்யல கடவுள்கிட்ட. ஆனா நாராயணா நீ போடுற செருப்பு, நீ தொடுற சுண்ணாம்பு, நீ உட்கார்ற சேருன்னு கேட்டதை போல இந்த வைணவ பெருமக்கள் இறைவனிடத்தில் கரைக்கிறார்களே உள்ளன்போடு, அதுதான் அவர்களை உய்க்கிறதுன்னாலாம். அங்க உள்ள வைணவர்கள்லாம் அப்படியே கிடுகிடுத்து ஆடி போயிட்டாங்களாம். காரணம், ஏதோ வைணவ மடமா என்று நினைக்கக்கூடிய வகையில் பேதமில்லாமல் எல்லோரையும் கொண்டாடிய அந்த பெரியவாவை நினைத்த போது விழிகளின் ஓரத்தில் ஆனந்த கண்ணீர் வந்ததாம். அப்படி அவ கிளம்ப போகும்போது ஒரு வார்த்தை பெரியவா சொன்னார், எல்லாரும் இருந்து ஸ்ரீமடத்துல வயிறார சாப்பிட்டு போங்கோ அப்படின்னு உள்ள போனாராம். நீங்களும் அடுத்த பணிக்கு போறீங்களா? தேநீர் அருந்தி இன்றைய வேலையை தொடங்குங்கள். அனைவருக்கும் சங்கரருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஜெய் ஜெய சங்கரா.